சீர்காழி அருகே அன்னை அஜ்மத் பீவி தர்கா எண்பத்தி நான்காவது ஆண்டு சந்தனக்கூடு கந்தூரி விழா நடைபெற்றது. இதில் அனைத்து மதத்தினர் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலச்சாலையில் அன்னை அஜ்மத் பீவி தர்கா அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சந்தனக்கூடு விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் கந்தூரி விழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலம் சிறப்பு பாத்தியாக்கள் ஓதப்பட்டு முக்கிய நிகழ்ச்சியான எண்பத்தி நான்காவது ஆண்டு சந்தனக்கூடு வைபவம் விடியகாலை இரண்டு முப்பது மணிக்கு சந்தனம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அன்னை அஜ்மத் பீவி தர்காவில் சந்தனம் பூசும் வைபவம் சிறப்பு தூவா ஓதி வழிபாடு நடைபெற்றது. இதில் சென்னை, தஞ்சை, நாகை, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் சீடர்கள் பங்கேற்றனர். இந்த விழாவில் மதசார்பற்ற அனைத்து மதத்தினரும் திரளாக கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். மேலும் வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் முப்பதற்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.